Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பயுமே ராகு கேது எந்தெந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்காங்க, அதனால் ஏற்படக்கூடிய பொது பலன் என்னன்றது நம்ம முதல்ல பார்த்தாகணும். அந்த பொது பலனை முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டு ராசிக்கு பலன் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ என்னுடைய குருநாதரை நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னோட உபாசன மகா வாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத்வஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொது பலன் பார்க்கும்பொழுது ராகு பகவான் இது நாள் வரைக்கும் மீனராசியில் இருந்தார். இப்பொழுது வருகிற பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தான் திருக்கணித பிரகாரம் ராகுகேது பயிற்சி ஆகுது. அப்போ ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே போன்று இது நாள் வரைக்கும் கன்னிராசியில் இருந்து வந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போது இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுன்றதான் பார்க்க போகிறோம். இப்போ பொது பலன் பார்க்கும்போது ராகு வந்து கும்பராசி என்று சொல்லக்கூடிய சனியின் வீட்டிலே, அது பகை வீடு தான். சனி வந்து தந்தை வழி உறவாக சொல்லப்படுகிறது. அந்த பகை வீட்டில் இருக்கும்போது என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்றால், மறைமுக தொடர்புகள் எல்லோருக்கும் ஏற்படும், ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே. மறைமுக எதிர்ப்புகளும் ஏற்படும். எதிரிகள் தொல்லை சொல்கிறோம் இல்லையா, அதுவும் ஏற்படும். ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் மூலம் இப்போ கொஞ்சம் அடங்கியிருக்கு, இருந்தாலும் போர் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் ராகு பகவான் வந்து சனியோட வீட்டில் அமர்ந்தாலே அது கண்டிப்பாக செய்யும். இது இல்லாமல் தொடர்புகள் துண்டிக்கப்படும். ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு தொடர்பு துண்டிக்கப்படும். பொருளாதார பொருளாதார தடை ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி வாணிகம் பாதிக்கப்படும். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்க போகுது. ஏன்னா ராகு வந்து போக்குவரத்து கிரகம்னு சொல்லப்படுறாங்க. இது இல்லாமல் ராகு வந்து பிரம்மாண்டம்ன்று சொல்கிறாங்க. அப்போது ஏழ்மை நிலையில் உள்ளவங்களுக்கு பெரிய பணக்காரங்களும் சொல்லுவாங்க இல்லையா, ஒன்றுமே இல்லாமல் தான் இப்போ பெரிய ஆளாயிட்டான், அப்படிலாம் நடக்கக்கூடிய விஷயமா இப்போ நடக்க போகுது. நல்லது நடக்க போகுது, கெட்டது நடக்க போகுது இந்த ராகு பகவானால். இந்த ராகு பகவானால் ஏற்படக்கூடிய ஆபத்து விபத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு தான் எச்சரிக்கை பதிவாக சொல்லியிருக்கேன். அப்போது ஆண்கள் பெண்கள் தொடர்பு ஏற்படக்கூடிய சொல்ல சொல்லியிருக்கும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பழகும்போது கவனமாக இருக்க வேண்டும். ஆண்களாக இருந்தாலும் பெண்கள் இருந்தாலும் அவர் ஒரு வேலையால் பார்க்க வேண்டும். தகாத உறவில் ஈடுபட வாய்ப்பு வந்தால் அதை விட்டு விலகி செல்ல வேண்டும். இல்லை என்றால் அவமானப்பட நேரிடும், சிறை செல்ல நேரிடும், உயிர் இழப்பும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிறது. இது இல்லாமல் ராகு பகவான் அந்த சனியோட வீட்டில் அமர்ந்திருப்பதனால் நீரில் தோன்றி காற்றில் பரவும் தொற்று, இப்போ கொரோனா வந்து போகுது இல்லையா, அது மாதிரி ஒரு தொற்று கிருமியால் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதற்கு மருந்து கண்டுபிடித்து பெரிய ஆபத்தும் வர வரக்கூடிய வாய்ப்பு இல்லை, அது சரி செய்யப்படும். அதே போன்று கேது பகவான் சிம்மராசிக்கு அமர்ந்து அமர்ந்திருக்கிறால் உலகத் தலைவர்கள், ஆன்மீக மதபோதர்கள் தலைவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும், ஆபத்து விபத்து ஏற்படும். அதே போன்று அரசியல் தலைவர்களுக்கும் ஆபத்தும் விபத்தும் ஏற்படும். ஆன்மீக தலைவர்களுக்கும் ஆபத்தும் விபத்தும் ஏற்படும். ஆன்மீக தலைவர்கள் ஆன்மீக தலைவர்கள் பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் வந்து போலியாக உருவாக்கப்படுவார்கள். அவர்களும் சென்று மக்கள் ஏமாந்து விடுவார்கள். அது போன்று தான் விஷயம் நடக்க போகிறது. அப்போ கோர்ட்டு கேஸ்லாம் போகக்கூடிய அழைக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். நன்று யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டும். இந்த காலகட்டத்திலே இந்த கேது பகவான் கெடுப்பார். அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போது இறை சிந்தனையை வளர்த்துக்கணும். அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வரணும். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கணும், இஷ்டதெய்வ வழிபாடு பண்ணி இப்படிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த ராகு கேதுக்கு பரிகாரம் சொல்ல போகிறேன். அந்த பரிகார மூலமாக நீங்கள் இறை வழிபாடு செஞ்சுக்கலாம். தான தர்மம் சொல்ல போகிறேன், அந்த தான தர்மம் செஞ்சுட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர் ஏற்பட கெடுபலங்கு குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்படும். நற்பலன் பார்க்கும்பொழுது இவர்கள் இருவருமே இந்த ராசியில் அமர்ந்திருக்கும் போது பகை வீடாக சொல்லப்படுகிறது. எனினும் இவர்கள் மூன்று இவர்கள் இருவருக்குமே மூன்று பார்வைகள் உண்டு. ராகு பகவானுக்கு உண்டு, கேது பகவானுக்கு உண்டு. மூன்று ஏழு பதினொன்று இந்த மூன்று பார்வைகள் உண்டு. அந்த பார்வைகள் பலன் சற்றே வித்தியாசப்படும். ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ப நல்ல பலன்களை கொடுக்கப் போகிறது. இப்பொழுது இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் பார்க்கலாம். இது பொது பலன்கள் சொல்லப்படுகிறது. இது கோச்சார பலன்கள் என்று தான் சொல்லப்படுகிறது. கோச்சார பலன்கள் என்று சொல்லும் பொழுது இது பொதுவாகத்தான் சொல்லப்படுகிறது. யாரையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்காது. அவர்கள் சுய ஜாதகப்படி பார்த்து கொள்வது மேலும் சிறந்ததாக சொல்லப்படுகிறது. அவருடைய சுய ஜாதகப்படி ராகு கேது எங்கே இருக்கிறார்கள், அவர்களுக்கு இப்போது நடந்து கொடுக்கிற தசாபுக்தி என்னவாக இருக்கிறது, அதை வைத்து கூட பலன்கள் மாறுபடும். எனவே நீங்கள் இதை வந்து முழுவதும் நம்பிவிடாமல் நான் சொல்லுவதை கேட்டு இறைப்பரிகாரம் தான தர்மம் செய்து கொள்ள வேண்டும். அவர்கள் சுய ஜாதகத்தையும் பக்கத்திலே அருகாமையில் உள்ள உங்கள் ஜோதிடத்திலே பார்த்து கொள்ள வேண்டும். அடியனிடம் பார்க்க விரும்பினால் கீழே இருக்கும் அந்த தொலைபேசியை நீங்கள் தொடர்பு கொண்டு பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறாக இந்த ராகுகேது பயிற்சி பலன்களை நீங்கள் பார்த்து தெரிந்து தெளிவான முடிவெடுத்து அடியன் சொல்லக்கூடிய பரிகாரங்களும் தான தர்மங்களும் செய்து வந்தீர்களானால் நீங்கள் இந்த ராகுகேது பயிற்சியிலிருந்து விடுபட்டு நல்வாழ்வு வாழப்போகிறீர்கள் என்று சொல்லி இப்பொழுது பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்ப்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான ராகுகேது பலன் தான் சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவானும் ஆறாம் இடத்துல கேது பகவானும் வந்திருக்காங்க.
அதனால் என்னென்ன பலன் ஏற்பட போகுது தான் அதை இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம், கண்டிப்பாக செய்யலாம். இது வரைக்கும் விசா அப்ளை பண்ணியிருப்பீங்க, கிடைக்காம இருக்கும், அது இப்போ கிடைக்கும். பன்னிரெண்டில் ராகு இருந்தால் கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு பயணம் அமையும். அது மூலிமா நல்லா நடக்கும். கண்டிப்பாக அங்கே போய் தான் ஆகணும். ஏற்கனவே உங்களுக்கு இப்போது ஜென்ம சனியும் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா செலவுகள் சுப செலவுகளாக தான் இருக்கணும். ஆனால் அது பெரிய பெரிய விஷயத்துக்கு செலவாகக்கூடிய விஷயமா இருக்கும். அதை நீங்கள் குறைச்சி நல்ல செலவாக்கிக்கணும். பெருமைக்காக பேர் வாங்கிறதுக்காக செலவு பண்ணக்கூடாது. அதை நீங்கள் குறைச்சி வரணும். தாம்பத்தியம் ஒன்று ஒன்றையும் கொஞ்சம் குறைஞ்சி வரும், குறைஞ்சிட்டே வர மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பெருக்கிக் கொள்ளணும். அடிக்கடி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி ஒத்தாசை பண்ணணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கணும், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அதுவும் இல்லாமல் ராகு கேது பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கனால கடன் வாங்கி கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். இருந்தாலும் கடன் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். கரெக்டாக வாங்கி கரெக்டாக சொல்லணும். நம்முடைய வாக்கு சோபில்லி தவறாமல் அதை பயன்படுத்தி செஞ்சுக்கணும். அது மாதிரி எதிரிகள் தொல்லையும் மறைமுகமாக இருந்து தான் வரும். அதுக்குண்டான இறைப்பரிகள் தானம் பண்ணால் கண்டிப்பாக குறைஞ்சிரும். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் மருத்துவத்தால் சரியாயிடும். இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்க போகுது. பெரும்பாலும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ஏற்படும். அப்போ நீங்கள் கவனமாக மருத்துவ பரிசோதனை பண்ணிக்கணும். ஃபுல் செக்கப் பண்ணிக்கலாம். என்ன பிரச்சனைக்கு என்ன பண்ணணும் அதெல்லாம் டாக்டருடைய ஆலோசனைப்படி கேட்டு நடந்துட்டிங்கனாலே கண்டிப்பாக நல்லது நடக்கும். அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, கவனமாக இருக்கணும். பெரும்பாலும் பெரிய மனிதனுடைய உதவிகள் கிடைக்கும்போது கவனமாக பயன்படுத்திக்கணும். அதை நிறைய ட்ராவலிங் பண்ணுவீங்க, பிரயாணம் பண்ணுவீங்க. அப்படி போகும்போது தான் நல்ல விஷயம் நடக்கும். ஒரே இடத்துல உட்காந்தா ஒன்றும் கிடைக்காது உங்களுக்கு. அப்படிப்பட்ட நேரம் தான் இப்போ இருக்குது உங்களுக்கு. அது இல்லாமல் ஒரு பொருளை வாங்கி விற்கிறது, ஒரு ஏஜென்சி வச்சு நடத்துறது, இது மாதிரிலாம் அந்த துறையில் இருக்கவங்களாம் நல்லது நடக்கும். அது இல்லாமல் செய்யக்கூடிய இறைபரிகள்னு பார்க்கும்பொழுது நீர்நிலை அருகில் உள்ள தெய்வ வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. பெரும்பாலும் முருகர் வழிபாடு தான் ரொம்ப விசேஷம். அது மாதிரி வழிபட்டு வரலாம். நீர்நிலையில் வாழும் ஜீவராசிகளுக்கு உணவு அளிக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம்.
உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் உத்தியோகம் மாற்றம் ஏற்படும், உத்தியோக இழப்பு ஏற்படும். அதனால் கவனமாக இருந்து வேலையை தக்க வச்சுக்கலாம். இல்லை வேறு இடம் மாற்றம் மா மாற்றினாங்கன்னா கண்டிப்பாக அந்த மாற்றத்தில் மாற்றத்தை ஏற்று விரும்பிய இடமாற்றத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். அது கிடைக்கலாம் கூட பரவாயில்ல, வேறு இடத்துல மாறி வேலை செஞ்சுட்டு வரலாம். அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு. இதே இருக்கிற வேலையில் செஞ்சிங்கன்னா பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் உறவினர்கள் வகையிலையும் பிரச்சனை வந்து போகும். இது நாள் வரைக்கும் வராமல் இருந்திருக்கும். இப்போ என்ன பண்ணுவாங்க, ஏதாவது நீங்கள் ஒன்று பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க, பிரச்சனை வந்துடும். உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உதவிகள் வராமல் போயிடும். இப்போ கவனமாக இருக்கணும். அதிகமாக பேச்சு வச்சு வச்சுக்கூடாது. சரி பரவாயில்ல, தப்பு என் மேலே தான் அப்படியே சொல்லிட்டு போயிடணும், ஒதுங்கி போயிடணும். எது எப்படி இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறது தான் உங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கணும், குணமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும்பொழுது அனாதை ஆசிரமம் போகலாம். குழந்தை இல்லாத தத்து எடுத்து வளர்த்துப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணலாம். ஆதரவற்ற குழந்தைகள் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு விரும்பிய உணவு, உடை இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இதெல்லாம் பண்ண பண்ண அந்த குழந்தைகள் சந்தோஷப்படும்போது உங்களுக்கு அந்த வரக்கூடிய கெடுபலெல்லாம் குறைஞ்ச நற்பலன் தான் ஏற்படும். அதுக்காக தான் அந்த தான தர்மங்கள் பண்ணக்கூடணும்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ராகுகேது பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே பிரச்சனை வந்தாலும் அது வந்து நீங்கும். அப்படி தான் இந்த ராகுகேது பயிற்சி சொல்லப்பட்டு. ஆறாம் இடத்துல இருக்கிற கேது ஒன்றும் பெரிய பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஆனால் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு நிறைய செலவுகளையும் நஷ்டங்களையும் கொடுத்து அதன் பிறகு தான் அதை சரி பண்ணுவார். அதுக்கு உண்டான நேரம் தான் இப்போ நடந்துட்டுருக்கு. அப்படி தான் நடக்க போகுது. அப்போ நீங்கள் கவனமாக இருந்து இதிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். பெரும்பாலும் முருகப்பெருமானுடைய தரிசனம், விஸ்வரூப தரிசனம் பார்க்கறது நல்லது. முதல் தரிசனம் பார்க்குறது ரொம்ப விசேஷம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். ராகுவுக்கு சனிக்கிழமையிலும் கேதுவுக்கு செவ்வாய்க்கிழமையிலும் பரிகாரம் பண்ணிட்டு வரலாம். துர்க்கை வழிபாடு பண்ணலாம். விநாயகர் கோயிலுக்கு சென்று தேங்காய் உடைத்து விளக்கேற்றி வழிபடலாம். அருகம்புல் சாத்தி வழிபடலாம். காளியம்மனுக்கு எலுமிச்சப்பழ மாலை போட்டு கண்டிப்பாக வழிபட்டு வர வேண்டும். செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி காலகட்டத்திலமாக வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு. நல்ல விஷயங்களுக்கு பௌர்ணமியும், உடல் தீய சக்தி விலகுவதற்கும் உடல்நிலை சரியாவதற்கும் அமாவாசையிலையும் வழிபடணும். இது ரொம்ப சொல்ல நல்லதாக பெரியவங்க சொல்லிட்டு போனது. இது இப்போ கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
எது எப்படி இருந்தாலும் இந்த ராகுகேது பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக தான் இருக்க போகுது. நான் சொன்ன இந்த இறைப்பரிகள் தானம் பண்ணினால் அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.